ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அதையெல்லாம் நீங்கள் ஏன் வந்து இதுக்கு மேலே வந்து பேசாமல் வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னோடனே, இல்லை நான் அதுக்காகலாம் அமைதியாக கிடையாது. ஒரு சில விதத்தில் அவங்கள நம்ம வந்து சரி பண்ணிக்கணுங்கிற அவசியத்தை தாண்டி அவங்களுக்கு நம்மளை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப கவனமாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் நீங்கள் சொல்கிறீங்கப்பா எனக்கு புரியுது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் வந்து யாரையும் வந்து பேசிக்க முடியாது, பண்ண முடியாது. ஆனால் அதையெல்லாம் நம்ம வந்து ஓரளவு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். அட்ஜஸ்ட் பண்ணி போனால் மட்டும்தான் வந்து இந்த விஷயத்தில் நம்மளால் வந்து எல்லாமே செய்ய முடியும், பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து அந்த விஷயத்தில் யாருக்காகவும் நம்ம வந்து பேசணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டு தான், புரியுது. ஆனால் அதுக்கு இதுக்குன்ட்டு நம்ம வந்து யாரையும் காரணம் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேலே நான் அந்த விஷயத்தில் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து மாற்றிக்கணுங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லணுங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் அதெல்லாம் எனக்கு வந்து இப்போ இருக்கிற நிலமையில உங்களையெல்லாம் வந்து மாற்றிக்க எல்லாம் எனக்கு டைம் இல்லை. எனக்கு என்னை மாற்றிக்கிறதுக்கே இப்போ வந்து நிறைய டைம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன்ப்பா அப்படியெல்லாம் சொல்கிற திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆமாம் அதெல்லாம் வந்து நம்ம யாரையும் வந்து இனிமேலாம் வந்து காரணம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்ம விஷயங்களை வந்து நம்பிக்கையாக எடுத்துக்கிட்டு போனாலே போதும். அதுக்கு மேலே வந்து அவங்களெல்லாம் நம்ம சரி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் பண்ணணும் செய்யணுங்கிறதெல்லாம் எனக்கு வந்து வேணும் வேண்டான்ட்டு நம்ம இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் யோசிக்காத விஷயத்த நம்ம யோசிக்க வேண்டியது கிடையாது. அதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணுங்கிற இதெல்லாம் வந்து நம்மளை சார்ந்தது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டாத விஷயங்களை நினச்சிக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனோம்னாலே போதும், அதில் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டு தான். எதுக்கு வேணால் நம்மளுக்கு.
உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் இது பண்ணிங்கனாலே போதும். எனக்கு இதுக்கு மேலே யாரையும் நான் குறை சொல்ல விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே வந்து எல்லோரும் சொன்னாங்க, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு நான் இல்லையா, நீங்கள் ஏன் அதெல்லாம் நினைக்கிறீங்க, பண்ணுறீங்க, செய்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் வந்து சரியான இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான காரணங்கிறது நம்மளை சார்ந்ததாகவே தான் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளை யாரையும் நம்ம வந்து வேண்டான்னு நம்ம ஒதுக்கிட முடியாது. எல்லாருமே நமக்கு வேணும் தான். அதை நம்ம வந்து வேணுங்கிற மாதிரியான ஒரு இதில் தான் நம்ம வச்சுக்கணும். வேண்டான்னு நம்ம இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எல்லாத்தையும் ஒரு முறையாக வந்து பார்த்துக்கிட்டு போனீங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காதீங்க. இதுக்கு மேலே நம்ம யாரையும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளுக்கு வேணும், அதை தான் நம்ம வந்து பார்க்கணுமே தவிர இதெல்லாம் இப்போ ஒரு விஷயமா எடுத்துகிட்டு போக வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது.